வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குற பொருள் கண் திருஷ்டி போக்கும் கற்பூரம். இது வந்து திருஷ்டி சுற்றுறதுக்கு மட்டும்தானா, கடவுளோட பூஜைக்கு அல்ல. இந்த பொருளை நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுறவங்க யாழினி பிராண்ட். பாருங்கள், அதில் என்னென்ன சேர்த்துருக்காங்கன்னு அவங்க போடுறாங்க. மூலப்பொருட்கள்: மஞ்சள், உப்பு, மிளகு, வரமிளகாய், வெண்கடுகு, நாய்க்கடுகு, பேய் விரட்டி, வெட்டிவேர், பச்சை கற்பூரம், தொட்டாச்சினிங்கி, மருதாணி. இந்த பொருளை சேர்த்து இந்த இது செஞ்சுருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். இது திருஷ்டி சுற்றுறதுக்கு மட்டும்தான். அது என்னென்னைக்கு செய்யணும்னு வேறு போட்டிருக்காங்க. செவ்வாய், வியாழன், ஞாயிறு கிழமைகளில் குழந்தைகள், கடைகள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் திருஷ்டி கழிக்க சிறந்தது தான். முகவரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது கிராம் தொண்ணூறுரூவா. Sri Gangadevi Pooja product, plot number seventy seven, Rathna Krishnan street, M G R Nagar, Balaji avenue, Avaniyapuram bypass road, Madurai பன்னெண்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சூடத்தை பார்ப்போமா? பாருங்கள், உள்ள ஏதேதோ மூலிகைகள் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? கருப்பு கலரா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சுடவாடை அடிக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே கருப்பு கருப்பாக ஏதோ இருக்குது. கண் திருஷ்டி போகுமான்னு தெரியல. வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.